வணக்கம், நான் உங்கள் மகிஷாராஜன். இன்றைக்கி நம்ம ராஜன் கிச்சனில் ஒரு வெள்ளை ரவை உப்புமா பண்ணுறோம். எப்படின்னா, நாங்கள் மண்டபத்தில் பால் ஊற்றி செய்வோம். அது வீட்டிலலாம் நீங்கள் டக்கு வெங்காயம், ரெண்டு வெங்காயம் தக்காளியை போட்டு அப்படியே ஒரு தண்ணி ஊற்றி செய்வீங்க. இந்த மாதிரி செஞ்சால் சாப்பிடாத குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. நல்லா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி வெள்ளை ரவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் அருமையாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் இதே மாதிரி செய்யுங்க. வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த ரவைக்கு தேவையான பொருள் வெங்காயம், 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன், 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கிறேன், ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு வச்சுருக்கிறேன், வெள்ளை உளுந்து வச்சுருக்கிறோம், வெள்ளை ரவை 1/4 கிலோ இருக்குது, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவுக்கு சீரகம், கடுகு, தாளிக்கிறதுக்கு தேங்காய், 1/4 லிட்ரு பால், ஒரு பீஸ் கருவேப்பிலை. இது தேவையான பொருட்கள். இந்த ரவைக்கு நாங்கள் ஒரு கப்பு வச்சுருக்கோம். அந்த ஒரு கப்புக்கு நீங்கள் எதில் அளக்குறீங்களோ, ஒரு கிளாஸ் அளந்தீங்கன்னா 2 கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸ் பால் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக காய்ச்சி வச்சுக்கோங்க. காய்ச்சிட்டிங்கன்னா மேலே ஊற்றும்போது ஜம்முன்னு இருக்கும். அப்படியே தாளித்து அப்படியே ஊற்றிடுவோம் நாங்கள். இப்போ இந்த ரவை தாளிக்கிறதுக்கு ஒரு 50 மில்லி தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கிறோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். ஒரு டீஸ்பூன் கடுகு போடுறோம். சின்ன டீஸ்பூன் தான், பார்த்துக்குங்க. இந்த டீஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு வச்சுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வெள்ளை உளுந்து போடுறேன். இப்போ அரை டீஸ்பூன் சீரகம் போடுறேன். ஒரு 4 வரமிளகா போட்டுக்கிறோம். 2 பீஸ் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கலக்கலாம். கடலப்பருப்பு உளுந்து செவந்துருச்சு. இந்த டைமில் 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்க, அதை போடலாம். ஒரு 4 பச்சை மிளகா, ஏற்கனவே நான் பச்சை மிளகா சொல்ல மறந்துட்டேன். ஒரு 4 பச்சை மிளகா போட்டுக்கலாம். ரெண்டாக பொளந்து போட்டுக்குங்க.
வெங்காயம் ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு 20% 30% வெங்காயம் வந்தால் கண்ணாடி பதத்துக்கு முன்னாடி பதம் வந்தால் போதும். இப்போ 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கிறேன், தக்காளி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நாங்கள் மண்டப ஸ்டைலில் செஞ்சு கொடுப்போம். வெள்ளை ரவைன்னா இந்த மாதிரி பால் ஊற்றி தான் செய்வோம். சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி பால் ஊற்றி செஞ்சு கொடுத்தீங்கன்னா போன வெள்ளை ரவை அப்படியே கொண்டு வந்து சாப்பிட்டு வந்துடுவாங்க, ரிட்டன் கொண்டு வர மாட்டாங்க. கொஞ்சம் தக்காளி ஜாஸ்தியாக போடுங்க. இந்த வெள்ளை ரவை வந்து என்னென்னா அந்த பாலுக்கும் அந்த லைட்டாக ஒரு இனிப்பு புளிப்புக்கும் அப்படி நல்லாயிருக்கும். அதனால் எப்போவுமே இந்த சம்பா ரவைக்கு எவ்வளோ தக்காளி போடுறோமோ அதே மாதிரி இந்த வெள்ளை ரவைக்கும் தக்காளி போடுங்க. இப்போ தக்காளி வெந்துருச்சு. இந்த டைமில் ஒரு கப் பால் வச்சுருக்கோம், ரவை வச்சுருக்கேன், இதை போடுறோம். இதிலே போட்டு வதக்கிறேங்க. இந்த ரவையை வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா கூட நல்லா வதக்கிட்டோம்னா நல்லா வதங்கும். வதங்கினா அந்த மசாலா ரவையில் நல்லா பிடிக்கும். பிடிச்சின்னா சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பால் ஊற்றுவோம். தக்காளி மட்டும் எப்போவுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும், அவ்வளோதான், வேறு இல்லை. நம்ம கொஞ்சம் ஒரு தக்காளி சம்பா ரவைக்கு எவ்வளோ தக்காளி இப்படி போட்டு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி செஞ்சால் போதும். அப்போ தான் இந்த ரவை நல்லாயிருக்கும். ஜஸ்ட் அப்படியே லைட்டாக சூடானா போதும். ரவை லைட்டாக வறுபட்டால் ஒரு 20% 30% ரவை வறுபட்டால் போதும். ரொம்ப வறுபட வேண்டாம். அந்த ஏற்கனவே ரவை வறுத்த ரவை தான் அதிகமாக வரும். ஓகே, இந்த மாதிரி ரவை அருமையாக வறுபட்டுருச்சு. இந்த டைமில் நம்ம பால் தண்ணியும் காய்ச்சி வச்சுருக்கிறோம். சுடு தண்ணி 2 கிளாஸு, 1 கிளாஸ் பால். இதை அப்படியே ஊற்றுறோம். இந்த ரவைக்கு வேணுங்கிற உப்பை போடுறோம். உப்பு போட்டாச்சு. ரவை வேகுது. அடுப்பை ஸ்லோ பண்ணிவிடுங்க.
ஸ்லோவாக வச்சு பார்த்தீங்களா, பளிச்சுன்னு இருக்கும் ரவை பார்க்க. இந்த அளவுக்கு இருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இந்த பதத்துக்கு இருக்கும். கொஞ்சம் உதிரியாக வேணும்னா லைட்டான கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே 50 மில்லி தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் ஒரு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். இந்த மாதிரி கேட்டிங்கன்னா நிறையா நாங்கள் பண்ணுவோம். கொஞ்சம் எண்ணெய் பட்டவுடனே உப்புமா உதிர ஆரம்பிக்கும். ஓகே, கொஞ்சம் மல்லித்தழை போடுறோம். அவ்வளோதான். ஒரு செகண்டில் உப்புமா ரெடி. இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு உப்புமானா இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரவைக்கு நல்லா ஒரு தேங்காய் சட்னி, கெட்டி சட்னி வச்சு அப்படி லைட்டாக தொட்டு கொஞ்சம் சாம்பார் ஊற்றி சாம்பார் மேலே இப்படி பட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இப்போ நாங்கள் இலையில வைக்கும்போது இந்த மாதிரி ஸ்டைலில் வைப்போம். இந்த மாதிரி முட்டை மாதிரி இலையில வைக்கும்போது இந்த மாதிரி இந்த ஸ்டைலில் வைப்போம். அப்படி பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரவையெல்லாம் செய்கிறது ஒன்லி ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் கேட்ரிங் ஸ்டைலில் தான் பண்ணி சொல்லித்தரோம். அதனால் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் எது இருந்தாலும் சரி, சின்ன ஃபங்க்ஷன் இருந்தாலும் பெரிய ஃபங்க்ஷன் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து பிரம்மாண்டமாக பண்ணி தருவோம். இது கால் கிலோ ரவை தான். ஒரு 4 பேர் சாப்பிட்லாம். இந்த மாதிரி பால் ஊற்றி, நிறைய பால் ஊற்றி தண்ணி ஊற்றி செஞ்சிங்கன்னா நிறையா இருக்கும், சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கும் ஏதாவது ரெசிபி பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், நாங்கள் செஞ்சு காமிப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் மகிஷாராஜன்.